அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். கண்ணீருடன் விலங்குகள் காட்சி தருதலும் பசுக்களும் கூட துன்பத்தால் பாலும் வற்றி போய் நிற்றலும். பாடல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. விலங்கினங்கள் தாம் ஏதோ விளங்காத துன்பத்தால் கலங்கி போய் கண்ணீரும் காய்த்த முகம் கொண்டனவி. நலத்தாயாம் பசுவினமும் நலம் கெட்டோம் என்பது போல் பலமான அன்பிழந்தே பால் வற்றி நின்றனவே. இதுவே எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விலங்கினங்கள் தாம் ஏதோ விளங்காத துன்பத்தால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அயோத்தி நகரத்து வீதிகளிலே பரதன் பயணம் செய்து வருகையிலே அவன் பார்த்த அனைத்து விலங்குகளும் ஏதோ துன்பத்தை, தாங்க முடியாத துன்பத்தை தாங்கள் அடைந்திருந்த காரணத்தால் கலங்கி போய் கண்ணீரும் காய்த்த முகம் கொண்டனவி. உள்ளம் கலங்கி போய் கண்ணீரை பொழிகின்ற கண்கள் மூலமாக அந்த கண்களை தாங்கி இருக்கக்கூடிய முகங்கள் வாயிலாக கண்ணீரை காய்க்கின்ற முகங்கள் கொண்ட விலங்குகளாய் உயிரினங்களாய் அவை காட்சியளித்தன. அத்துடன் நலத்தாயாம் பசுவினமும் நலம் கெட்டோம் என்பது போல் அனைத்து உயிர்களுக்கும் எப்போதுமே நன்மையே செய்து வரக்கூடிய, நலமே விளைவித்து வரக்கூடிய, நலங்களின் தாய் என்று போற்றப்படக்கூடிய பசு இனங்களும் கூட தாங்கள் ஏதோ துன்பத்தால் தமக்கு நலக்கேடு விளைந்து விட்டது என்பது போல பலமான அன்பிழந்தே பால் வற்றி நின்றனவே. தமக்கு இதுவரையிலும் கிடைத்து வந்த உறுதியான அன்பினையும் பலமான அன்பினையும் தாங்கள் இழந்து போன காரணத்தால் பெருந்துன்பம் ஏற்பட்டு அந்த துன்பத்தின் காரணத்தால் பாலும் கூட வற்றி போய் அனைத்து உயிர்களுக்கும் தங்கள் உடலிலே சுரக்கக்கூடிய அந்த பாலையும் கூட கொடுக்க முடியாமல் அவை தம்முடைய துன்பத்தை சுமந்தவையாக சோகத்துடன் அங்கே காட்சியளித்தன. இதுவே எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி அறுபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.